வணக்கம், உங்களுக்காக செல்வராஜ். இந்த பதிவு பார்த்துட்டிங்கன்னா புதுசாக யூடியூப் பார்க்குறவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். அதுக்கு வேண்டி தான் இந்த பதிவு கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் எப்படி பார்க்கணுன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ், அதாவது முன்னாடியெல்லாம் நம்ம சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸை வந்து பார்த்துட்டு கடந்து வந்திருப்போம். இண்டிகேட்டரை யூஸ் பண்ணி பழகி, கால்குலேஷன் போட்டு பழகி, இந்த மெத்தடு நம்ம அப்படியே மறந்துருப்போம். மறந்துருப்போம்னா ஒதுக்கி தள்ளிட்டு வந்திருப்போம். சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் ஒர்க் ஆகுமா அப்படின்னு. சிலர் வந்து பிவாட் லெவலை போட்டு அதில் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸு சப்போர்ட் மேலே எடுப்பாங்க, கீழே அப்படி எடுத்து பண்ணுவாங்க. அப்போது அதெல்லாம் ஒர்க் ஆகுதானா எதுவுமே ஒர்க் ஆகாது. நீங்கள் இண்டிகேட்டரை பூரா தூக்கி ஓரமாக போட்டுருங்க. போட்டுட்டு இந்த எளிமையான பதிவு பாருங்கள். இதில் வந்து உங்களுக்கு நிறைய ஐடியா கொடுத்துருப்பேன். இந்த சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுதுன்னு பாருங்கள். இன்றைக்கி ட்ரேடே பாருங்கள், நேற்று ட்ரேடு பார்க்கலாம். எதை பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு இதுதான் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கும். அப்போ வந்து நம்ம சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸு ட்ரெண்டு மெயினாக அந்த ட்ரெண்டு தெரிஞ்சிருக்கணும். இதுக்கு தெரிஞ்சாவே இதில் அழகாக வந்து நம்ம ட்ரேட் பண்ண முடியும். மற்றபடி சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் இருந்தால் தான் நம்ம பண்ண முடியுங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. இதை பழகிங்க. இது எளிமையாக கொடுத்துருக்கேன், எளிமையாக சொல்லியிருக்கேன். யூடியூப்பில் முழுமையாகவே வீடியோ கொடுத்துருக்கேன், எளிமையாக தான் சொல்லியிருக்கேன். இதை பழகுனீங்கன்னாவே நீங்கள் ஈஸியாக ட்ரேட் பண்ண முடியும். அதை விட்டுட்டு போய் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் இண்டிகேட்டர் அத்தனை இண்டிகேட்டரை வச்சு நம்ம எப்படி ட்ரேட் பண்ண முடியும்? எப்பவுமே சார்ட் வந்து கிளியராக இருந்தால் மட்டும்தான் நம்ம ட்ரேட் பண்ண முடியும். அதனால் வந்து இதை எளிமையாக எடுத்து பழகிக்குங்க. நான் எப்படி எளிமையாக இருக்குதுங்கிறது பூரா யூடியூப் வீடியோவில் சொல்லியிருக்கேன். நான் இப்போ இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன் உங்களுக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிஃப்டி எங்கே ஓப்பன் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ஏரியாவில் ஓப்பன் ஆயிருக்குது. அதாவது நான் காலையில் கொடுத்துருந்த ஆல்ரெடி சப்போர்ட் ஒன்று கொடுத்துருந்தேன், ரெசிஸ்டன்ஸ் இங்கே கொடுத்துருந்தேன். காலையில் சப்போர்ட் வந்து இப்போ அது கீழே வந்துருச்சு. அதனால் வந்து இப்போ இது ரெசிஸ்டன்ஸாக மாறிடுச்சு. இப்போ இது சப்போர்ட் ப்ளஸ்ஸாக ஒர்க் ஆகுது. அப்போது முன்னாடி ரெசிஸ்டன்ஸ் எங்கே இருந்துன்னு கேட்டிங்கன்னா இதுதான் ரெசிஸ்டன்ஸ் இருந்தது, மார்னிங் கொடுத்தது. இது நான் டெலிகிராமில் காலையிலேயே போஸ்ட் பண்ணியிருப்பேன். இப்போ அதை காட்டுறேன் உங்களுக்கு. அப்போ இப்படி தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். இப்போ வந்து 1 ஹவரில் வந்து இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நம்ம 1 ஹவர் சார்ட்டு தான் வச்சு ட்ரேட் பண்ண போகிறோம். 1 ஹவர் சார்ட்டை வச்சு மார்க் பண்ணிவிட்டு 5 மினிட்ஸில் ட்ரேட் பண்ண போகிறோம். புரிஞ்சுங்களா? 5 மினிட்ஸ் தான் ட்ரேட் எடுப்போம். அப்போ நம்ம இது எப்படி கட்டமைச்சிருக்க முடியும் ட்ரேட்கா அப்படின்னு சொன்னிங்கன்னா, இதையவே காட்டுற மாதிரி 1 ஹவரில் காலையில் வந்து இடம் வந்து இது ரெசிஸ்டன்ஸ் ஆகும், இது சப்போர்ட்டாக போட்டிருந்தேன். இப்போ மார்க்கெட் கீழே வந்த பின்னாடி அடுத்த சப்போர்ட் வரைஞ்சா போதும். சும்மா கசகசன்னு போட்டு இது சார்ட்டில் ஒன்றுமே வேண்டாங்க. இவ்வளோ கசகசத்தில் வச்சுக்கூடாது, அதுக்காக தான் சொல்ல வரேன் நான். அப்போது தெளிவாக வந்து நம்ம சார்ட்டை ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணி பழகிக்கணும். இப்போது 5 மினிட்ஸில் காட்டுற பாருங்க. இன்றைக்கி என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கோ அப்படின்னு சொன்னீங்கன்னா, நான் சொல்கிற கான்செப்ட் வந்து ஒரு 3 வகையான கான்செப்ட் சொல்கிறேன். அதாவது support resistance, trend, trend line, இந்த 3 விஷயத்த சொல்கிறேன். ஃபுல்லாக கான்செப்ட் ஃபுல்லாக அதுதான் இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ 5 மினிட் என்ன ட்ரெண்டில் இருக்குது? ஆல்ரெடி ஒரு லோ உடச்சாச்சுங்கும் போது அவன் செல்லுக்கு வந்தாச்சுன்னு அர்த்தம். கரெக்டுங்களா? அப்போ அந்த ஹை உடைக்காம உடைக்காம கீழே வந்துட்டு இருக்கா அப்படிங்கும் போது அவன் செல்லுக்கு வந்துட்டான் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அப்போ செல் ட்ரெண்டில் இருக்கான். அப்போ செல் ட்ரெண்டில் இருந்தான்னா அவன் செல்லுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி மட்டும் எங்கே எங்கே கிடைக்குது அப்படின்னு பார்க்கணும். புரிஞ்சுங்களா?
இப்போ இன்றைக்கி என்ன ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல் அந்த ட்ரெண்டை கண்டினியூ பண்ணியிருக்குது. இங்கேருந்து வந்த ட்ரெண்டு நேற்று வந்து இதுதான் லோவாக வச்சுருக்குது. க்ளோசிங் வந்து இந்த இடத்துல க்ளோஸ் ஆகிருக்குது, கிட்டத்தட்ட இங்கே க்ளோஸ் ஆகிருக்குது. அதனோட ஹை வந்து இது. அப்போது நம்ம வந்து இந்த ஹை வரைக்கும் போகல, மார்க்கெட் ஓப்பன் ஆன உடனே ஃபர்ஸ்ட் 5 மினிட்ஸ்லேயே கீழே போயாச்சு. அப்போ மேலே வர்ற மார்க்கெட் எது வரைக்கும் வரணும், அந்த இது வரைக்கும் வரணும். அது கூட வர முடியலன்னா இதுவே அவர் ரெசிஸ்டன்ஸை க்ரியேட் பண்ணிவிட்டு கீழே போயிட்டான். கீழே போனவன் இந்த ஃபஸ்ட்டாக இருந்த சப்போர்ட் உடச்சிட்டு அடுத்தது கீழே போனவன் அடுத்த சப்போர்ட்டுக்கு போய் நின்றுட்டுருக்கான். அடுத்த சப்போர்ட்டில் இப்போ ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கான். இப்போது இது நம்ம ட்ரேடை எப்படி எடுத்துருக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை பாருங்கள். இப்போது அதாவது ப்ரைஸ் எங்கே இருக்குதோ ஒரு சிம்பிளாக கணக்கு வச்சுக்கோங்க. ப்ரைஸ் வந்து இந்த இடத்துல ரன் ஆகிட்டு இருந்ததுன்னா கீழே இருக்கிற சப்போர்ட்டு மேலே இருக்கிறது ரெசிஸ்டன்ஸ், அப்படி கணக்கு வச்சுக்கோங்க. அப்போது இந்த ப்ரைஸ் வந்து இதை தாண்டி கீழே வந்துட்டாங்க போது இது ரெசிஸ்டன்ஸாக மாறிடும். சப்போர்ட்டாக இருக்கிறது வந்து ரெசிஸ்டன்ஸாக மாறிடும். சரிங்களா? அதே மாதிரி ப்ரைஸ் வந்து இந்த இடத்துலேருந்து மேலே போய் மூவ் ஆகிட்டானா இது சப்போர்ட்டாக மாறிடும், ரெசிஸ்டன்ஸாக இருந்தது சப்போர்ட்டாக மாறிடும். அவ்வளோதான், ஆக்ஷன் ஆகிறது இப்படித்தான். இந்த ரியாக்ஷன் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போது மார்க்கெட் என்ன நடந்திருக்குன்னு பாருங்கள். இது வந்து லோவாக இருக்குது. நேற்று ஆல்ரெடி ட்ரெண்டு செல் ட்ரெண்ட் பார்த்துட்டோம். ஆல்ரெடி செல் ட்ரெண்ட் லோவாக உடச்சிட்டு வந்துருக்கு. ஐயோ உடைக்காம லோ மட்டும் உடச்சிட்டு வந்துட்டுதுன்னா செல் ட்ரெண்டில் ரன் ஆகிட்டு இருக்குதுன்னு அர்த்தம். இவர் லோ மட்டும் கண்டினியூவாக உடச்சிட்டு உடச்சிட்டு வந்துட்டு இருக்கான். அப்போ இன்றைக்கி ஓப்பன்லேயே வந்து இந்த லோ உடச்சிட்டான். கரெக்டுங்களா? ஓப்பன்லேயே வந்து கொஞ்சம் மேலே ட்ரை பண்ணி பார்த்துருக்கா, முடியல, வந்துருந்தா இது வரைக்கும் வந்திருந்தா ஓகே பை ட்ரெண்டுக்கு மாறுதுன்னு சொல்லிக்கலாம். எகைன் வந்தவன் செல் ட்ரெண்டுக்கே கண்டினியூ ஆகிட்டான். அப்போது கீழே லோ உடச்சிட்டு வந்த பின்னாடி மறுபடியும் மேலே போகிறோம், மேலே போக முடியல. எகைன் இந்த சப்போர்ட் உடச்சிட்டு அடுத்தது உடைய இது 1 ஹவரோட சப்போர்ட், இதை உடச்சிட்டு சன் இந்த சப்போர்ட் மாறியாச்சுன்னா உடச்சாச்சுன்னா ஆட்டோமேட்டிக் இது ரெசிஸ்டன்ஸாக ரன் ஆக ஆரம்பிச்சிடும். அகைன் கீழே வந்தவன் அடுத்த சப்போர்ட் வரைக்கும் இங்கே வந்துட்டான். ஒரே மாதிரி இறங்குவானா அப்படியே ஸ்டெப் ஸ்டெப்பாக தான் இறங்குவான் எப்பவுமே. இப்படி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், இப்படி தான் இறங்குவான், அப்படி தான் இறங்கி வந்திருக்கான். இப்போது அப்போ நம்மளுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி என்ன, செல் ட்ரெண்ட் மட்டும்தான். அப்போ இது ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஏரியா. அப்போ மார்க்கெட் என்ன நினைக்கிறா, கீழே வந்துட்டு மறுபடியும் மேலே போகும்போது ஏற்கனவே பாருங்க ரெண்டு இடத்துல போயிட்டு வந்திருக்கேன் பாருங்க. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு மேலே போயிட்டு எகைன் கீழே இது வரைக்கும் வந்துட்டு மறுபடியும் போயிட்டு கீழே வந்திருக்கான். அப்போ இந்த பிளேஸ் தான் நம்மளுக்கு வந்து ட்ரேட் எடுக்க வேண்டிய பிளேஸ். ட்ரெண்ட் என்ன, செல் ட்ரெண்ட். அப்போ என்ன எடுக்கணும்னு யோசனை பண்ணிக்கங்க. இப்போ கீழே வந்தவன் சப்போர்ட் உடைச்சாச்சு, அடுத்த சப்போர்ட்டுக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம அது வரைக்கும் கூட ட்ராவல் பண்ண முடியும்னா பண்ணலாம். இங்கே சப்போர்ட் வரைக்கும் போவான்னு தெரியணும். ஒவ்வொரு நாளும் இதுதான் நடந்துட்டு இருக்குது, இன்றைக்கி மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு நாளும் இதுதான் நடக்குது. நேற்று பார்த்துக்கங்களேன், நேற்று வந்து பார்த்தீங்கன்னா இது லோவாக இருந்திருக்கிறான் முந்த நாள். அப்போ நேற்று என்ன பண்ணிக்கிறான், ஓப்பன் ஆன உடனே இங்கிருந்து ஓப்பன் ஆகி மேலே போய் கீழே போய் உடச்சிட்டு, அதாவது இந்த லோ உடைச்சாச்சு.
நேற்று லோ உடச்சாச்சு, கீழே வந்துட்டான். மறுபடியும் மேலே போனவன் எது வரைக்கும் போயிருக்கான்? ரெசிஸ்டன்ஸ். இந்த ஹை உடைக்க முடியல, உடச்சிட்டு போனவன் அது நேற்று இன்னைக்கு நடந்த மாதிரியே நடந்திருக்கான். கீழே வந்து மறுபடியும் மேலே போய் மறுபடியும் டச் பண்ணிவிட்டு அப்புறம் கீழே வந்துட்டான். கீழே வந்து இங்கே க்ளோஸ் ஆயிருக்கா. இன்னைக்கு இது இந்த லோ உடச்சிட்டான். அப்போ என்ன பண்ணுறான்? மேலே வந்து மறுபடியும் மேலே வந்து ரெண்டு டைம் வந்துட்டு மறுபடியும் கீழே வந்துட்டான். அதே சேம் பேட்டர்ன் தான் நடந்துட்டு இருக்குது ஒவ்வொரு நாளும். இதுதான். நீங்கள் எப்போ வேணாலும் செக் பண்ணி பாருங்கள். அதாவது இது இந்தியன் மார்க்கெட் மட்டும் கிடையாதுங்க. இந்த ட்ரேடிங் வியூவில் ரன் ஆகக்கூடிய சார்ட் அத்தனையுமே crypto currency, forex, commodity market எதை எடுத்தாலும் சேம் மெத்தேடு தான், எந்த மாற்றமும் இல்லை. இந்த சார்ட்டை மட்டும் படிக்க தெரிஞ்சால் போதும் நம்மளுக்கு. வந்து அந்த ஸ்டாக் இந்த ஸ்டாக் அந்த ஸ்டாக் நல்லா பார்க்க வேண்டியதில்லை. எதை பார்த்தாலும் இதுதான் நடந்திருக்கும். அப்போது நம்ம வந்து சார்ட்டை படிக்க தெரிஞ்சால் போதும் ஒழிய மற்றபடி இந்த ஸ்டாக்கு நல்லா படிக்க வேண்டியதில்லை. இந்த சார்ட்டை மட்டும் 100% கிளியராக படிக்க தெரியணும். அதுக்கு தான் வந்து ஃபுல்லாக வீடியோ கொடுத்துருக்கேன், எல்லாமே இதை பற்றி தான் போட்டிருக்கேன். நீங்கள் முடிஞ்சால் இதுவே ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். இது வந்து ஃப்யூச்சரில் நடந்திருக்கு, நிஃப்டி ஃப்யூச்சரில். இதுவே ஸ்பாட்டையும் காட்டுறேன் பாருங்கள். இப்போ 1 ஹவரில் பார்த்தீங்கன்னா எந்த ரேஞ்சில் நின்றுருக்கா? இதில் ஃப்யூச்சரில் 1 ஹவரில் வந்து பார்த்தீங்கன்னா இதோ இங்கே ஓப்பன் ஆனவன் மேலே போயிட்டு இந்த இது உடச்சிட்டு கீழே வந்தவன் ஃபஸ்ட்டு சப்போர்ட் உடச்சிட்டு ரெண்டாவது சப்போர்ட்டுக்கு வந்து நின்றுருக்கான். இப்போ நம்ம இத்தனையெல்லாம் போட்டு வைக்கணும் வேண்டியதில்லை, இதெல்லாம் வேண்டியதில்லை. அதாவது ப்ரைஸ் வந்து இதை தாண்டியாச்சுன்னா பக்கத்தில் அடுத்த சப்போர்ட், மேலே ஒரு ரெசிஸ்டன்ஸ், கீழே ஒரு சப்போர்ட், அவ்வளோதான் வைக்கணும். சார்ட்டில் கசகசப்பே வேண்டாங்க, நீட்டாக வச்சு பழகிக்குங்க. ட்ரேட் ரொம்ப எளிமையாக தெரியும் நம்மளுக்கு. இப்போ இதை வந்து ஃப்யூச்சர் காட்டுறேன். இப்போ இங்கே சப்போர்ட் எப்படி போட்டு வச்சிருக்கேன்னு பாருங்கள். இந்த சப்போர்ட் போட்டிருக்கு இல்லைங்களா, அதை பாருங்கள் எத்தனை கனெக்டிங் இருக்குன்னு பாருங்கள். இங்கே ரிஜெக்ட்டு, இங்கே இதோட முடிஞ்சுது, இங்கே சப்போர்ட்டு, இங்கே சப்போர்ட்டு, இங்கே ரிஜெக்ட்டு, இங்கே ரிஜெக்ட்டு, இங்கே ரிஜெக்ட்டு, இங்கே சப்போர்ட்டு, இங்கே சப்போர்ட்டு, முன்னாடியும் அதே மாதிரி தான் இருக்கும். அப்போது நம்ம இத்தனை விஷயத்தை பார்த்து தான் அந்த சப்போர்ட்டை ப்ராப்பராக போடுறோம். எத்தனை சப்போர்ட் எந்த அளவுக்கு கிடைக்குதுங்கிறத பார்க்குறோம். பாருங்கள், அடுத்தது இங்கேருந்து சப்போர்ட்டு, இந்த இடத்துல ரிஜெக்ட்டு, இங்கே இங்கே சப்போர்ட்டு, இங்கேயும் சப்போர்ட்டு, இங்கே ரிஜெக்ட்டு, இங்கே ரிஜெக்ட்டு, இப்படி தான் கணக்கு பார்த்து நம்ம ஒரு சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸை ப்ராப்பராக வரையணும். அதையெல்லாம் வந்து நான் உங்களுக்கு வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கேன். நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிய ஐடியா கிடைக்கும். இப்போ வந்து நான் ஸ்பாட்டை பார்க்கலாம். ஃப்யூச்சர் சொல்லிகிட்டு இருந்தோம், ஸ்பாட்டை காட்டுறேன். நம்ம எதில் வச்சு ட்ரேட் பண்ணுறது, ஃப்யூச்சராக ஸ்பாட்டான்னு குழப்ப வேண்டாம், சரிங்களா? இப்போ காலையில் மார்க்கெட் வந்து நேற்று க்ளோஸ் ஆனது இங்கே க்ளோஸ் ஆகிருக்கு. அதனால நான் என்ன பண்ணியிருக்கேன், இங்கே ஒரு ரெசிஸ்டன்ஸுன்னு இதையவே சப்போர்ட்டாக வச்சுருந்தேன். காலையில் இதே சப்போர்ட்டாக வச்சுருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து இந்த ரெசிஸ்டன்ஸில் ஓப்பன் ஆகி கீழே வந்து ஃபஸ்ட்டு சப்போர்ட் அப்படியே கீழே வந்து அடுத்த சப்போர்ட் வரைக்கும் வந்திருக்கா. அப்போ இது ரெசிஸ்டன்ஸாக மாறியாச்சு. அடுத்த சப்போர்ட் வரைக்கும் இந்த சப்போர்ட் பாருங்கள், அதே சேம் லெவல் தான். நான் சொன்னேன் இல்லைங்களா, கனெக்டிங் எத்தனை கனெக்ட்னு வரும். இதெல்லாம் ஒரு பக்காவான சப்போர்ட். இது ரிஜெக்ட்டு, இது ரிஜெக்ட்டு, இது சப்போர்ட்டு, ரிஜெக்ட்டு, ரிஜெக்ட்டு, இந்த மாதிரி பார்த்து எடுக்கணும். இந்த மாதிரி எடுத்தோம்னா பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். அந்த இடத்துல எந்த டைம் மிஸ் ஆகவே ஆகாது. இப்போ நம்ம 1 ஹவருக்கு தான் விற்கிறோம், ஆனால் ட்ரேட் பண்ணுறது வந்து 5 மினிட்ஸில் 1 ஹவரோட மார்க்கை பண்ணிவிட்டு 5 மினிட்ஸுக்கு போயிடணும். போயிட்டு ஈஸியாக எடுக்க முடியுங்க. இதே பாருங்கள், நான் டெலகிராமில் கூட கொடுத்துருப்பேன் காலையிலேயே வந்து.
டெலிகிராம் சேனலில் கொடுத்துருப்பேன். இன்றைக்கி ஜனவரி 8ங்க. ஜனவரி 8 தான் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா. காலையில் மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடியே கொடுத்துருக்கேன் நான். 1 ஹவரில் 5 மினிட்ஸில் எல்லாத்தையுமே நான் மார்க் பண்ணி கொடுத்துருப்பேன். 9:09க்கே கொடுத்துருக்கேன். அதுக்கு அடுத்தது 2 ஆகும்போது கீழே பாருங்கள், ஒவ்வொரு மூமெண்ட்டும் நான் மார்க் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கேன். எங்கே ஓப்பன் ஆகிருக்கு, எங்கே வந்து திரும்புன்னு சொல்லி எல்லாம் மார்க் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா. இந்த இடத்துல வந்து ஆட்டோமேட்டிக்காக மார்க்கெட்டு அடுத்த கட்டத்துக்கு திரும்பும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். இப்போ இதையே நம்ம ஃபாலோ பண்ணவே போதுமானது. எங்கே ஓப்பன் ஆகுது என்னங்கிறத இதை தெரிஞ்சுக்க முடியும் நாம. இப்போ டெலிகிராமில் இதை ஃபாலோ பண்ணுறதுக்கு டெய்லி வந்து கால் போட்டு அந்த ஓப்பனிங் மூமெண்ட்டவே நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன். இப்போ பாருங்க, நெக்ஸ்ட் சப்போர்ட்னு கூட கொடுத்துருக்கேன். அதுக்கு பின்னாடி சப்போர்ட் மாறணுன்னா நெக்ஸ்ட் சப்போர்ட் அப்படின்னு கொடுத்து அடுத்து ட்ராக் பண்ணி கொடுத்துருக்கேன். அவன் வந்து இந்த சப்போர்ட்டுக்கு இப்போ வந்துட்டான். கீழே வந்தால் இவ்வளோ தூரம் வருவான் அப்படிங்கிற கணக்கு பண்ணி கொடுக்குறது. 5 மினிட்ஸில் கொடுத்துருக்கேன். இப்போது நீங்கள் இப்படி பார்த்தீங்கன்னாவே போதும், ரொம்ப போட்டு இதெல்லாம் குழப்ப வேண்டியதில்லை. கரெக்டாக ப்ராப்பராக எங்கே வருது சப்போர்ட், எங்கே ரெசிஸ்டன்ஸ் எங்கே. 1 ஹவரில் நம்ம போடுறோம், மார்க் பண்ணுறதோட வேலை முடிஞ்சது. காலையில் ஓப்பன் ஆகுது, இங்கே ஓப்பன் ஆகுதுன்னு சொன்னீங்கன்னா அப்போ ஒரு ரெசிஸ்டன்ஸு மேலே ஒன்று, கீழே ஒரு சப்போர்ட் போட்டு வைக்கிறோம். அதுக்கு பின்னாடி 5 மினிட்ஸுக்கு போயிடுறோம். அப்போ 5 மினிட்ஸில் கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியெல்லாம் இப்போ நம்ம இந்த இடத்துலலாம் போடல, கவனிச்சிங்களா? போடல. இப்போ இந்த இடத்துல சப்போர்ட் ஆனால் கண்டிப்பாக சப்போர்ட் பாருங்க. இந்த பிளேஸ் வந்து அப்படியே ஒரு சப்போர்ட் பிளேஸ் தான். அப்போ அதை வந்து 5 மினிட்ல நம்ம ட்ராக் பண்ணிக்கணும். மார்க்கெட் இங்கேருந்து கீழே வந்தால் அடுத்த கட்டம் எங்கே வருவா அப்படின்னு தெரியணும். 5 மினிட் பாருங்கள், ஸ்பாட்டில் இந்த லோ உடச்சிட்டான். உடச்சுன்னா அப்படியே கீழே வர ஆரம்பிச்சிட்டான். அப்போ இதெல்லாம் வந்து 1 ஹவரில் மார்க் பண்ணிவிட்டு 5 மினிட்ஸ்க்காக ட்ரேடுக்கு நாம் வந்துடணும். இப்போ 5 மினிட்ஸில் அடுத்த லெவல், இந்த லெவல் தாண்டினோன்னா அடுத்து எங்கே போவான், இதெல்லாம் தெரியணும் நம்மளுக்கு. பாருங்கள், இந்த இடத்துல பாருங்க, அப்படியே வந்து இந்த ஹைவை உடைக்க முடியாமல் திரும்பி இருக்கா. அதுக்கு பின்னாடி வந்து இந்த ஹை வரல, நேற்று ஈவினிங் வந்தது. இன்றைக்கி மறுபடியும் அகைன் கீழே வந்துட்டான். இதையே ஃபாலோ பண்ணாவே நம்மளுக்கு சப்போர்ட், நல்ல சப்போர்ட் கிடைக்கும். இப்போ 1 ஹவர் வச்சுட்டு 5 மினிட் பண்ணணும். இதை வந்து நீங்கள் 1 ஹவரு 5 மினிட்டு, அதாவது ஸ்டாக்கு ஃப்யூச்சரு இதெல்லாம் ஒன்றும் பார்க்காதீங்க. இதில் என்ன இருக்குதோ அதுதான், இது இப்படி தான் நடக்கும் மார்க்கெட்டு. அதை புரிஞ்சுக்க, எளிமையாக புரிஞ்சுக்க. எளிமையாக தான் கொடுத்துருக்கேன், எல்லாமே எளிமையாக தான் கொடுத்துருக்கேன். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். புரிஞ்சுதுங்களா? அப்போது இது என்ன நடக்குது இப்படி தான் நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். கோல்டு எதை பார்த்தீங்கனாலும் இதுதான் நடக்குது, தாண்டி ஒன்றும் நடக்காது. இது புரிஞ்சுக்குங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா நான் யூடியூப் சேனலில் கொடுத்துருக்கேன் எல்லாமே. அதாவது HOPES TRADING CENTER தான் நம்ம யூடியூப் சேனல் பேருங்க. இதில் வந்து டெலிகிராம் லிங்க்கும் கொடுத்துருக்கேன், வேணால் கனெக்ட் ஆகிக்கலாம். வீடியோ வந்து இதில் நான் கொடுத்துருக்க பாருங்கள், கீழே புதியவர்களுக்காகன்னு கொடுத்துருக்கேன். இதில் இருக்கக்கூடிய வீடியோ ஃபஸ்ட்டு இந்த ட்ரேடிங் செட்டப்லாம் கொடுத்துருப்பேன். அது வேண்டாம், நான் விட்டுருங்க. ஆல்ரெடி செட்டப் தெரிஞ்சால் விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கு பின்னாடி ஒரு 13 வீடியோ இருக்குது. இதில் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் எப்படி வரைகிறது, ட்ரெண்ட் லைன் எப்படி வரைகிறது, ட்ரெண்ட் எப்படி கண்டுபிடிக்கிறது. ட்ரெண்ட் தான் நம்மளுக்கு மெயின். ட்ரெண்டை வச்சு சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் ட்ரெண்ட் லைனை வச்சு நம்ம ட்ரேடை கட்டமைச்சிக்க முடியும். அப்போது இதை ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள். இதில் இருக்கிறது முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும். அதில் சின்ன சின்ன வீடியோவாக தான் இருக்கும். சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்கும், மற்றதெல்லாம் சிறுசாக இருக்கும். இதை முழுமையாக பார்த்தீங்கன்னாவே அடுத்தது வந்து அதுதான் நம்மளோட கோர் கான்செப்ட். அதை வச்சு தான் இத்தனை வீடியோவும் நான் போட்டிருப்பேன். கொடுத்துருக்க வீடியோ 50 55 வீடியோ இருக்கும். எல்லா வீடியோ இப்படி தான் கொடுத்துருப்பேன். அப்போ நீங்கள் இது ஒவ்வொரு டைம் பாருங்கள், கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுமையாக புரியும். மெயினாக இதை மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருங்க. பார்த்துட்டு ஆல்ரெடி ட்ரேட் பண்ணிட்டு இருக்கிறவங்களும் இதை பாருங்கள், தவறாமல் பார்க்க வேண்டியதுன்னு சொல்லி இதில் இருக்கக்கூடிய அந்த ட்ரெண்டு சப்போர்ட்டெல்லாம் இதையும் தனியாக கொடுத்துருக்கேன். பார்த்துட்டிங்கன்னா போதுமானது. இதை பார்த்துட்டு அதுக்கு பின்னாடி நீங்கள் ஒவ்வொரு வீடியோ பாருங்கள். டெய்லி அப்டேட் கொடுத்துட்ருக்கேன் பாருங்கள். நேற்று நிஃப்டி கொடுத்துருக்கேன் பாருங்கள், அப்டேட் கொடுத்துருக்கேன். ஈவினிங் டைம் கொடுப்பேன். மார்னிங் வந்து கோல்டு கொடுப்பேன். ஈவினிங் வந்து ஸ்டாக்ஸுக்கும் நிஃப்டிக்கு கொடுப்பேன். இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஐடியா கிடைக்கும். இதை வச்சே நீங்கள் உங்கள் ட்ரேடை கட்டமைச்சிக்க முடியும். பாருங்கள், நிதானமாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் சொல்லுங்கள். கமெண்ட் சொன்னீங்கன்னா தான் இன்னும் கொஞ்சம் மாற்றி போடணுமா, இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணுமா நானே முடிவு பண்ணிக்க முடியும். கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெஃபர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.